இந்த இரண்டு பழங்களை மட்டும் சேர்த்து சாப்பிடாதீங்க, மரணம் கூட நேர வாய்ப்பு இருக்கு. பழங்கள் காய்கறிகளை டெய்லி எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்குதுங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு பழத்தையும் காய்கறிகளும் எண்ணற்ற நன்மைகளை கொடுக்குது. இருந்தால் கூட சில பழங்களை சாப்பிட கொடுக்குறப்போ இல்லை மற்ற பழங்களோட சேர்த்து கொடுக்குறப்போ நம்ம அதிகமாக கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பலவிதமான பழங்களை ஒன்றா கலந்து சாப்பிட்றது ஆரோக்கியமற்ற ஒரு செயல் மட்டும் இல்லாமல் சில நேரம் இது உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். அதனால சேர்த்து சாப்பிடக்கூடாத பழக்கலவை என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆரஞ்சு மற்றும் கேரட். கேரட் ஆரஞ்சு இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ஆபத்தானதுங்க. இது ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுனால நெஞ்செரிச்சல், சிறுநீரக பாதிப்பு உண்டாக்குது. பப்பாளி மற்றும் எலுமிச்சை. எலுமிச்சை அண்ட் பப்பாளி இது எப்பவுமே ஒன்றா சேர்த்து கூட சாப்பிடவே கூடாதுங்க. இது ஒரு மோசமான காம்பினேஷன். இதை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரத்த சோகை, ஹீமோகுளோபின் சமச்சீரின்மை இதெல்லாம் உண்டாகுது. இது குழந்தைகளுக்கு அதிக தீங்கு உண்டாக்குது. ஆரஞ்சு பால். பால் ஆரஞ்சு ரெண்டையும் சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் கடினமாகுது, எண்ணற்ற உடல் உபாதைகள் உண்டாகுது. பால் சேர்ந்த உணவு சாப்பிட்றப்ப அதில் ஆரஞ்சு பழத்தை சேர்க்கறதுனால அந்த பழத்தில் இருக்கக்கூடிய அமிலம் உணவுடைய செரிமானத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஸ்டார்ச்சை முற்றிலுமாக அளிக்குது. ஸோ பால் கலந்த உணவை ஆரஞ்சு பழத்தை சேர்க்கறதுனால நீங்கள் அஜீரணத்துக்கு வழிவகுக்கிறீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. கொய்யா வாழைப்பழம். கொய்யா மற்றும் வாழைப்பழத்தை ஒன்றா சாப்பிட்டீங்கன்னா அமில நோய், குமட்டல், வாயு தொந்தரவு, அப்புறம் தொடர்ச்சியான தலைவலி இதெல்லாம் உண்டாகுது. காய்கறிகள் மற்றும் பழங்கள். காய்கறி மற்றும் பழத்தை எப்பவுமே சேர்த்து சாப்பிடாதீங்க. பழத்துல சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால ஜீரணமாகிறதுக்கு டைம் எடுக்குது. இதை ரொம்ப நேரம் வயிற்றில் இருக்கிறதுனால வயிற்றுல புளிச்சு போறதுனால நச்சுக்கள் விளைகிறது. ஸோ வயிற்றுப்போக்கு, தலைவலி, தொற்று பாதிப்பு, வயிற்று வலி இதெல்லாம் உண்டு பண்ணுது. அனாச்சி பழம் மற்றும் பால். அனாச்சி பழத்தில் இருக்கக்கூடிய புரோமிலைன் என்ற கூறு பால் கூட சேர்றதுனால தொடர்ச்சியான பல தொந்தரவு உங்க உடம்புல ஏற்படுது. வாய்வு, குமட்டல், தொற்று பாதிப்பு, தலைவலி, வயிற்று வலி இதெல்லாம் உண்டாகிறதுனால இந்த முயற்சியை ட்ரை பண்ணாதீங்க. வாழைப்பழம் மற்றும் புட்டிங். வாழைப்பழத்தோட புட்டிங் சேர்ந்து சாப்பிட்றதுனால செரிமானம் கடினமாக்கி நச்சு உற்பத்தியை உடம்புல ஊக்குவிக்குது. இதனால குழந்தைகளுக்கு அதிகமான பாதிப்பு உண்டாகுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.